தமிழகத்தில் பிரபல தொழிலதிபர்கள், அமைச்சர்கள், நடிகர், நடிகைகள் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொள்வது வழக்கமான ஒரு தொடர்கதையாகவே உள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தின் அடிப்படையில் தான் இந்த சோதனையை தொடங்கப்பட்டு இது உறுதி செய்யப்பட்டால் கைது வரை செல்லும். அந்த வகையில்தான் திமுக அமைச்சர் ஒருவரை கைது செய்து சிறையில் ஒரு வருடத்திற்கு மேல் வைத்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது நடிகையின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலையில் இருந்தே சோதனை மேற்கொண்டு வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை நீலாங்கரையில் பிரபல தொழிலதிபரான manmohangupta மற்றும் நடிகை Aruna வீட்டில்தான் காலையில் இருந்து 10க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். கபாலீஸ்வரர் நகர் கேசினா ட்ரை பகுதியில் இந்த சோதனை நடைபெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. manmohangupta தொழிலானது வீடுகளில் உட்கட்டமைப்பு அலங்கார பணிகளை மேற்கொள்ளும் தொழிலாக செய்து வருகிறார். இவருடைய மனைவி Aruna. பாரதி ராஜாவின் கல்லுக்குள் ஈரம் திரைப்படத்தின் நாயகியாக நடித்தவர் Aruna. தமிழ், தெலுங்கு சினிமா துறையில் பல்வேறு படங்களிலும் நடித்துள்ளார். இவரது வீடு சென்னையில் உள்ள நிலையில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பான புகாரின் பேரில் 3 வாகனங்களில் 10க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குப்தாவின் வீடு சொகுசு பங்களாவாக உள்ளது. இவரின் தொழில் ரீதியான சோதனையாக இருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எந்த விதமான பண பரிவர்த்தனையின் கீழ் நடைபெறுகிறது என்பது குறித்த தகவல் எதுவும் வெளியாகவில்லை. சோதனைக்கு பிறகு என்ன ஆவணம் கிடைத்தது, எதற்காக இந்த சோதனை என்றெல்லாம் அமலாக்கத்துறை வெளியிடும் அறிக்கை மூலமே தெரிய வரும். மேலும் தற்போது அவரது வீட்டில் சோதனை செய்யும் அதிகாரிகளுக்கு ஆவணங்கள் கிடைத்தால் கட்டாயம் சோதனை அடுத்த கட்டத்திற்கு நகரலாம் எனவும் கூறப்படுகிறது. இது குறித்து வெளிவரும் தகவல் என்னவென்றால், ஆளும் திமுக தரப்பில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் ஒருவரின் தொடர்புடைய கட்டுமான நிறுவனத்துடன் manmohangupta தொடர்பில் இருப்பதாகவும் அவருடன் வாங்கிய பண பரிமாற்றத்தின் அடிப்படையில்தான் இந்த சோதனை நடைபெறுவதாகவும் அடுத்த கட்டமாக திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளியை நோக்கி சோதனை நகரலாம் என்றும் கூறப்படுகிறது. இப்போதுதான் tasmac மோசடியில் 1000 கோடி ஊழல் நடந்ததாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியது திமுகவுக்கு சிக்கலை கொடுத்த இந்த நிலையில் இப்போது தொழிலதிபர் வீடு என்பது திமுகவுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தலாம் எனவும் சொல்லப்படுகிறது. இது வெறும் யூகத்தின் அடிப்படையில் மட்டுமே தவிர முழுமையான தகவல் அமலாக்கத்துறை வெளியிட்டால் மட்டுமே தெரிய வரும் எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.